அஸ்ஸலாமு அலைக்கும்.
இன்னைக்கு நாம எப்படி சுவையான முறுக்கு செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு கடாயில் 1/4 கிலோ உளுந்த பருப்பை எடுத்துக்கலாம். இந்த உளுந்த பருப்பை நம்ம ரோஸ்ட் பண்ண போகிறோம். ரொம்ப லைட்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப டார்க்காகவும் இருக்கக்கூடாது.
இப்போ நம்ம மாவு பச்சரிசி எடுத்துக்கலாம். இதை பச்சரிசின்னு சொல்லுவாங்க, மாவு பச்சரிசின்னு சொல்லுவாங்க. அது 1 கிலோ. அடுத்து ஆல்ரெடி நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்தால உளுந்த பருப்பு, அதையும் இந்த பச்சரிசி கூட சேர்த்து கொட்டிக்கலாம். இதை நம்ம ஃபைன் பவுடரை அரைக்க போகிறோம். ஓகேவா? அரைச்சதுக்கப்புறம் இதில் இருந்து நம்ம முறுக்குக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். நாங்கள் வந்துட்டு 1.5 கிலோ எடுத்துக்க போகிறோம். அதை நீங்கள் மாவு பண்ணுவீங்களா சட்டி, அந்த சட்டியில் கொட்டிக்கோங்க. ஓகே, உங்களுக்கு தேவையான அளவு தான் இது, வந்துட்டு ஆப்ஷனல் தான். நாங்கள் எவ்வளோ வேணுமோ அதை தான் எடுத்துக்கிறோம். நெக்ஸ்ட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், 1 டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு, இது ரெண்டுத்தையுமே நம்ம இதை கூட சேர்த்துக்கலாம். ஓமம் ரொம்பவே முக்கியம். நீங்கள் முறுக்கு சுவையாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய சாப்பிட்டுட்டிங்கன்னா வயிறு வலி வராது, வயிற்றுக்கு எந்த பிரச்சனையுமே வராது.
இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு லைட்டாக கிளறி விட்டுட்டு அதுக்கு நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைய போகிறோம். ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கக்கூடாது. நம்ம மீடியமான பதத்துக்கு எடுத்துக்கலாம். நம்ம ரொட்டி மாவு மாதிரி இருக்கக்கூடாது, கொஞ்சம் சாஃப்டாக இருக்கணும். இந்த பதத்துக்கு எடுத்ததுக்கு அடுத்து ஒரு கொலக்கட்டை அளவுக்கு கொலக்கட்டை.
இப்போ நம்ம ஒரு கடாயில் 1 லிட்டர் அளவுக்கு கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். நீங்கள் எந்த எண்ணெயில் பொரிப்பீங்களோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலை எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறம் அதை நம்ம காய விட்டுறலாம். அடுத்து முறுக்கை புழிஞ்சு ஒரு கரண்டியில் போடுவோம்ல, அந்த கரண்டியில் நீங்கள் எண்ணெய் தடவிக்கோங்க. அப்போ தான் முறுக்கு ஒட்டாது. முறுக்கு உரலில் முறுக்கு மாவை வச்சு நல்லா முறுக்கை புழிஞ்சுக்கலாம். அந்த முறுக்கோட ஷேப் வரணும்ல, அந்த மாதிரி புழிஞ்சுக்கலாம். ஓகே,
இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா அதை ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ நம்ம அதை ரொம்ப ஃப்ரை பண்ணிடக்கூடாது. ஒரு கிறிஸ்பியான கோல்டன் ப்ரௌன் வரைக்கும் தான் நம்ம ஃப்ரை பண்ணணும். எல்லா முறுக்கையும் இதே மாதிரியே ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். அந்த எண்ணெயில் நம்ம எடுத்து வச்சிருந்தோம்ல, அந்த எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கோல்டன் ப்ரௌனுக்கு வந்தது நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ
நம்மளுக்கு சுவையான முறுக்கு ரெடி.
இது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.